வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் நடைபெற்ற மக்கள் நேர்காணல் முகாமில் எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவாரூர் அருகே மணக்கால் கிராமத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் கீரங்குடி, புலவநல்லூர், மணக்கால் ஆகிய ஊராட்சிகளில் உள்ள மக்களிடம் பெற்றுக்கொண்ட மனுக்களுக்கு தீர்வு காணும் நடவடிக்கையின்படி மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் மக்கள் நேர்காணல் முகாம் நடைபெற்றது. இந்த மக்கள் நேர்காணல் முகாமில் வருவாய்த்துறையின் சார்பில் மூன்று பயனாளிகளுக்கு பட்டா மாறுதல் ஆணையினையும், வட்ட வழங்கல் துறையின் சார்பில் புதிய மின்னணு குடும்ப அட்டையும், சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் திருமண உதவித் தொகைக்கான ஆணையினையும், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் விலையில்லா சலவை பெட்டியினையும், தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை துறை சார்பில் விவசாயிகளுக்கு தேவையான விதை உள்ளிட்ட இடுபொருட்கள், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் என எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, கோட்டாட்சியர் சௌமியா, வட்டாட்சியர் சரவணன் உட்பட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.